தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற பங்குனி உத்திர தேர் திருவிழா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோயிலில் பங்குனி உத்திர பெருவிழா தீர்த்தவாரி நிகழ்ச்சியுடன் விமரிசையாக நடைபெற்றது. நாகேஸ்வர சுவாமி பிரகநாயகி ரிஷப வாகனங்களிலும், விநாயகர் மூஷிக வாகனத்திலும், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும் மகாமக குளக்கரையில் எழுந்தருள படித்துறையில் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு புனித நீராடி சுவாமிகளை தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே அருள்மிகு மரகத தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ மரகத தண்டாயுதபாணி சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்து பின்னர் தேரோட்டம் நடைபெற்றது. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்தும் அலகு குத்தியும் ஏராளமான பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவாலங்காட்டில் வண்டார்குழலி உடனாகிய வதான்யேஸ்வரர் கோயில் திருத்தேர் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்பாள் வண்டார்குழலி உடனாகிய வதான்யேஸ்வரர் எழுந்தருளினர். நான்கு மாட வீதிகளில் வலம் வந்த தேரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபாடு மேற்கொண்டனர். புதுக்கோட்டை அருகே குடுமியான்மலை அகிலாண்டேஸ்வரி கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு இரட்டை தேர் திருவிழா நடைபெற்றது. முதல் தேரில் அகிலாண்டேஸ்வரியும் இரண்டாவது தேரில் சிகாகிரீஸ்வரரும் கம்பீரமாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இரட்டை தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஸ்ரீ ஆகாச மாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் விரதம் இருந்து பால்குடம் காவடி எடுத்து வந்து கோவில் எதிர்ப்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த தீ குண்டத்தில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
இடையூறு இல்லாமல் அவர்களை உற்சாகப்படுத்தி ஓம் சக்தி ஓம் சக்தி கூறி நிகழ்ச்சி.
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் அருகே உள்ள செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் தண்டபாணி சுவாமி முருகன் கோவிலில் தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. வள்ளி தெய்வானை சமேத தண்டாயுதபாணி சுவாமி திருத்தேரில் எழுந்தருள தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் பக்தர்கள் பூஜை செய்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் சாமுண்டீஸ்வரி சப்த கன்னிகள் ஆலயத்தில் உள்ள வராகி அம்மனுக்கு பௌர்ணமி பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு புஷ்பாஞ்சலி வழிபாடு நடைபெற்றது. வராகி அம்மனுக்கு பதினாறு வகையான திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. பக்தர்கள் வழங்கிய புஷ்பங்களை கொண்டு வராகி அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை முத்துமாரியம்மன் கோவிலில் பங்குனி பொங்கல் விழா விமரிசையாக நடைபெற்றது. ஆயிரம் கண் பானை, பால் குடம் மற்றும் அக்னி சட்டி ஏந்தி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திரளான பக்தர்கள் ஊர்வலமாக வந்து பூக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களுடன் பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி முருங்கப்பாக்கம் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி ஆலய பங்குனி உத்திர திருவிழாவில் முருக பக்தருக்கு பத்து லிட்டர் மிளகாய் பொடி கரைசலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆண்டுதோறும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு முருக பக்தரான சுந்தரமூர்த்தி என்பவருக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு முத்துக்குமார சுவாமிக்கு செய்யப்பட்ட இளநீர், பால் உள்ளிட்ட அபிஷேகங்களுடன் பத்து லிட்டர் மிளகாய் பொடி கரைசலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது.